வணக்கம். தமிழ் விக்கிபீடியால நம்ம எழுதின கட்டுரையில படத்தை எப்படி அதில் பதிவேற்றம் பண்றது அப்படின்றத பார்க்க போறோம். ஏற்கனவே பயனர் கணக்கு கொடுத்து உள்நுழைந்து வச்சிருக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய ஒரு கட்டுரை. இந்த கட்டுரையில படம் எதுவுமே இல்லை. இது ஒரு புத்தகத்தை பற்றிய ஒரு சிறிய கட்டுரை. இதுல நான் படம் சேர்க்கணும். அதனால என்ன பண்றேன் அப்படின்னா, இந்த புத்தகத்தை என்னுடைய மொபைல்ல நான் படம் எடுத்துக்கிறேன். அந்த படத்தை மொபைல்ல இருந்து நான் என்னுடைய லேப்டாப்புக்கு நான் மாத்திடுறேன். மாத்தினதுக்கு அப்புறமா இதே பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா புதுவகம் அப்படின்னு இருக்கும், விக்கி காமன்ஸ். அதை ரைட் கிளிக் கொடுத்தீங்கன்னா open link in new tab அப்படின்னு வரும். அதை கொடுக்கணும். அப்பதான் இன்னொரு பேஜில் அது ஓப்பன் ஆகும். அதுல அப்லோடு அதை கிளிக் பண்ணணும். அப்லோட் பேஜ் வரும். அதுல கீழே நெக்ஸ்ட் அதை கிளிக் பண்ணணும். Select media files to share அப்படின்னு இருக்கும். அதை எடுத்துட்டு நம்ம படத்தை எந்த இடத்துல சேவ் பண்ணி வச்சிருக்கிறோமோ அதை சூஸ் பண்ணுங்க. நான் டெஸ்க்டாப்ல வச்சிருக்கிறேன். டெஸ்க்டாப்பை கிளிக் பண்ணிட்டு படம் எங்க இருக்கு அப்படின்றத சர்ச் பண்ணிட்டு என்னுடைய படம் இங்க இருக்கு, அதை செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுக்குறேன். அந்த படம் இங்க காமன்ஸ்ல இப்ப லோட் ஆயிட்டு இருக்கு. அப்லோட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால வெயிட் பண்ணணும். இப்ப நம்மளுடைய படம் அப்லோட் ஆயிடுச்சு. கண்டினியூ கொடுக்குறோம். இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். உங்களுடைய ஒர்க்கா, இது உங்களுடைய ஒர்க் இல்லையா அப்படின்னு. இது நம்மளுடையது, அதனால this file is my own work அப்படின்றத கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறோம். இதுல சில குறிப்புகள் கேட்கும். இந்த படத்தினுடைய டைட்டில் என்ன, இந்த படம் எதை பற்றியது, எந்த பகுப்புல சேர்க்கணும் அப்படின்னு. அதனால நம்ம அது எல்லாத்தையும் இங்க தகவல்களை கொடுக்கணும். முதல்ல டைட்டில் கொடுக்கலாம். இதுக்கான டைட்டிலை நான் தமிழ்லேயே கொடுக்குறேன். புத்தகத்தினுடைய தலைப்பை நான் கொடுத்துட்றேன். அடுத்தது இந்த படத்தை பற்றிய ஒரு சின்ன சிறிய விளக்கம், டிஸ்கிரைப் the image அப்படின்றது.
அதுவும் நான் கொடுத்துட்றேன். அடுத்தது கேட்டகரி அப்படின்னு இருக்கும், அங்கே போகணும். இது எந்த பகுப்பு அப்படின்னா இது ஒரு புத்தகம், அதனால நான் புக்ஸ்ன்னு கொடுக்குறேன். புக்ஸ்ன்னு கொடுத்து வெயிட் பண்ணாலே அது ரிசல்ட் காமிக்கும் கீழே. அதில் உள்ள பகுப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ இது போதும், நம்ம நூலுக்கானது இது போதும். ஸோ நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பப்ளிஷ் ஆகி ஒரு லிங்க் வரும். ரெண்டு லிங்க் வந்திருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்கும், to use the file in a wiki copy this text into a page. இந்த லிங்க், இந்த படத்தை இன்னொரு விக்கியில நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த லிங்கை காப்பி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ அந்த லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணா போதும், செலக்ட் ஆயிடும். இப்போ நான் காப்பி பண்ணிக்கிறேன். அடுத்து நம்மளுடைய கட்டுரை பக்கத்துக்கு போகிறோம். அங்கே கட்டுரையினுடைய தொடக்கத்தில் வச்சு கட்டுரையை கொஞ்சம் கீழே இறக்கிட்டு அங்கே வச்சு நான் இப்போ பேஸ்ட் கொடுக்குறேன். பேஸ்ட் கொடுத்தா இது வர்ச்சுவல் எடிட்டிங்ல விஷுவல் எடிட்டிங்ல இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அது படமாக மாறிடும். இப்போ நம்மளுடைய படம் இந்த இடத்துல வந்துருச்சு. இதில் பார்த்தோம்னா எனக்கு அந்த விளக்கம் வந்து வேற மாதிரி வேணும். அதனால படத்தை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பெட்டி வரும், அதில் தொகுன்னு ஒன்று இருக்கும். தொகு கொடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த பெட்டி வந்து ஓப்பன் ஆகும். இதுல எனக்கு சில வேண்டிய மாற்றங்களை செஞ்சுக்கலாம். எனக்கு இந்த குறிப்பு வேணாம் அப்படின்னா பாதி நான் டெலீட் பண்றேன். அடுத்து நமக்கு என்ன குறிப்பு வேணுமோ அதை வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். அடுத்து அதனுடைய இடத்தையும் நான் மாற்ற போறேன். எனக்கு இந்த ஓரத்துல வேண்டாம், எனக்கு நடுவுல வேணும். அதனால அட்வான்ஸ் செட்டிங்ஸ்ல போயிட்டு நடுவில் அப்படின்றத கொடுத்துட்டு மாற்றங்களை ஈடு அப்படின்னு கொடுக்குறேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய படம் தான் ஃபர்ஸ்ட் நடுவுல இருக்கு, அதுக்கு பக்கத்துல தகவல் பெட்டி, அதுக்கு கீழே தான் நம்மளுடைய கட்டுரை. ஸோ இப்போ எனக்கு ஓகே. அதனால மாற்றங்களை பதிப்பிடுக அப்படின்றத கொடுக்குறேன். அது என்ன காரணம்னு கேட்கும். படம் சேர்க்கப்பட்டது அப்படின்னு கொடுத்து மாற்றங்களை பதிப்பிடுக கொடுத்தோம்னா உங்கள் தொகுப்பு சேமிக்கப்பட்டது. இப்ப நம்ம படம் சேர்த்தது எல்லாமே விஷுவல் எடிட்டிங்ல. சோர்ஸ் எடிட்டிங்ல எப்படி படம் சேர்க்கலாம் அப்படின்னா, இது சோர்ஸ் எடிட்டிங்க்கு நம்ம மாத்துறோம். இதுல நம்மளுடைய மணல் தொட்டியில அந்த இன்ஃபோ பாக்ஸ் தகவல் பெட்டியினுடைய வார்ப்புருக்கள் இருக்கும், அதுல இமேஜ் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல லிங்க் அப்படியே நீங்க இங்க பேஸ்ட் பண்ணுங்க. ஏற்கனவே விஷுவல் எடிட்டிங்ல நம்ம அந்த லிங்கை பேஸ்ட் பண்ணிருக்கனால கீழே கட்டுரைக்கு மேல அந்த லிங்க் இருக்கும், அதனால அதை நான் எடுத்துடுறேன்.
இப்போ ஏன் நான் இன்ஃபோ பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இப்படி கொடுக்கறதுனால இன்ஃபோ பாக்ஸ் அந்த தகவல்களும் படமும் சேர்ந்து ஒரே பெட்டியா மாறிடும். இப்ப தனித்தனியா இல்லாம ஒரே பெட்டியா அது மாறிடும். இப்ப பாருங்க, ஒரே பெட்டி, அதுல மேல படம் இருக்கு, அதுக்கு கீழே தகவல்கள் நம்மளுக்கு இருக்குது. ஸோ இப்போ எனக்கு ஓகே, அதனால மாற்றங்களை பதிப்பிடுறேன். இப்போ சோர்ஸ் எடிட்டிங்ல நம்ம கட்டுரைக்கு படம் சேர்க்கப்பட்டாச்சு. ஓகே, இப்போ எனக்கு இது படம் சேர்த்த ஒரு அழகான கட்டுரையா மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்த படத்தை நம்மளுடைய கட்டுரையில எப்படி சேர்க்கலாம் அப்படின்றத பார்த்தாச்சு. நன்றி.